மலையும் மண்ணையும் காப்பதற்காக ராம்தூழல் கட்சி நடத்துற தென்காசியில ஆர்ப்பாட்டம் புளியர்ல போடலாம் நினைச்ச கூட்டம் செங்கோட்டையில வந்து நிக்குது செங்கோட்டையில இப்ப பாருங்களேன் எப்படி இடத்துல நிக்கிறோம் ரெண்டு பாட்டி வச்சிருக்கோம் ஒரு மேடை போடுறதுக்கு ஆய்வாளர் ஒத்துக்கிறாரா உதவி ஆய்வாளர் ஒத்துக்க மாட்டாரா ஆய்வாளர் என்ன சொல்றாரு புதுசா வந்திருக்காரு தம்பி யாரு பேச்சுமே கேட்க மாட்டேக்காரு சரி கொடி நடலான்னு ராத்திரி கொடி நடத்துக்கு எங்க பிள்ளைங்க நிக்கிறாங்க அதெல்லாம் நாளைக்கு தானே கொடுறோம் இன்னைக்கு என் கொடி நடுற ஆம்பள திமுக கரண்ட் எப்படியே போய் பேசுவியா ஆம்பள திமுக கரண்ட் எப்படியே பேசுவியா சம்பளம் அவன்ட்டு வாங்கல என் காலில் போடுற செருப்புக்கு நான் கட்டுற வரியில வர்றது சம்பளம் நான் எல்லா காவல்துறையும் சொல்ல நல்லா திரும்பி புரிஞ்சுக்கணும் என் தம்பி தான் சொல்லிட்டு போனான் காவல்துறைக்கு சங்கம் வேணும்னு போராடுற ஒரே கட்சி நாம் கட்சி மட்டும் நான் மனசுல வச்சிருக்கேன் நான் கேக்குறேன் இந்த டிராக்டரிங் வரைக்கும் தானே இருக்குது

முதலமைச்சர் பேசுறாரு யார் உங்க அப்பா இல்ல எங்க அப்பா இல்ல அடே எங்க அப்பா அவர் பேசுறாரு சீமா போனாருன்னா டிவியில சீமானே பாத்துருவாங்க எங்க அப்பாவை பார்க்க மாட்டாங்க அதனால அவங்க டோப்பான் சொல்றாங்க நான் பொறுப்பு கிடையாது நான் அப்பா தான் சொன்னேன் அதெல்லாம் இதெல்லாம் கணக்குல வராது ராஜா அப்ப அவர் லேட்டா கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறத கேட்டுருவாங்க அப்படின்னு அதான் முதல் புரிஞ்சுக்கணும் மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கான் நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் நாம் தமிழ் கட்சிக்காரன் இப்போ என்னடா நடக்கும் வேதிக்கு வரவா வெளியே வரவா காத்துக்கிட்டே தான் இருக்கான் மலைய வெட்டி மண்ண குடஞ்சு அதுல லாபம் முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டார் ராஜா ஒரு பிள்ளையும் பார்க்க நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டா மிட் நைட் மசாலால வந்தாலும் பார்க்க மாட்டாங்க பேசணும் என்ன பாலியல் பிரச்சனை பத்தி பேசுங்க இந்த பாலியல் பலாகாரத்துக்கு பாருங்க யோ பாணியர் பலாத்காரம்யா எழுதி கொடுத்துருக்காங்களோ இந்த நீட்டு நீத்துல வந்து நாங்க கட்டாயம் நீக்க மாட்டோம்னு உறுதி கொடுக்குறான் நீக்கோமுன்னு நிற்கும்னு நிற்கும்னு அவங்க எங்க இருந்து அப்புறம் நீக்கம் உள்ளுக்குல இருக்கதான வெளியே வரும் உதவி எழுதி கொடுத்தே படிச்சிக்கிட்டு இருந்தா எதாவது ஒன்னு உள்ள இருக்கணும்ல இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்கு நாம் என்ன திட்டம் வச்சிருக்கோம் என்ன செயற்கை வச்சிருக்கோம் என்ன லட்சம் வச்சிருக்கோம் குறிக்கோள் வச்சிருக்கோம் இருக்கணும் இயற்கையில இருக்கணும் அதற்கு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற தன்மை இருக்கணும்

ஒரு நாள் லாபம் எம்பிட்டு தெரியுமா கணக்கு பாருங்க ராஜா கணக்கு பாருங்க ஆயிரம் லாரின்னு ஐநூறு ரூபாய் போட்டு பாருங்களேன் அமைச்சருக்கு அல்ற சில்லறைக்கு மட்டும் ஐநூறு ரூபாய் ஏன்னா அது ஆயிரம் வருது அது கேக்கே சாருக்கு நமக்கு தனியாடு ஒன்னும் பிரச்சனை நீங்க ஆயிரம் எப்படி விடுறது எப்படி விட முடியும் செங்கோட்டையில போய் போட்டுக்கோங்க நாங்க அதான் கேட்டேன் ஆலப்புரத்துல போட்டுருக்கோமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு ஏன் சொல்லுங்க அங்க இப்படிதான் ஆயிரம் லாரி போய்கிட்டே இருக்கு அது மாதிரி தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரியில முதல் இடம் ரெண்டாவது இந்த கன்னியாகுமரி தென்காசி தான் ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா அங்க குவாரி அவங்க வீட்டுக்கு ஒரு சுத்தி பெற்ற இடம் தெரியாமல் இருந்துக்கிறதுக்கு மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கான் அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்புல நான் அந்த வடர் கட்சி ஒரு மேடை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம் அதுவும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படிங்கும் போது எவ்வளவு தூரம் அடுக்கு முறையை கொண்டு வர முடியுமோ நீங்க நாளைக்கு நிகழ்ச்சிக்கு நாளைக்கு தான் கொடியே கட்டணும் இப்பதான் மக்கள்கிட்ட வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு அண்ணன் காலையில கூட தூத்துக்குடி விமான இருந்து வரும்போது பத்திரிகையாளர் செஞ்சு வெளியே வர்றாங்க ஒரு அம்மா மகளோட நிக்கிறோங்க தம்பி நீங்க வரணும் தம்பி நீங்க வரணும் நானும் வர நீங்க அம்மா நீங்க போடுறோம் முடியும்

ஊர்ல மண் எடுக்கிறான் பிரச்சனை ஒரு ஊர்ல மலையை உடைக்கிறான் பிரச்சனை ஒரு ஊர்ல வாழ மண்ண பிரச்சனை எல்லாத்துக்கும் காடைய செத்து போயிடான் அவனை புதைக்கிறதுக்கு சுடுகாடு இல்ல பிரச்சனை தெரியுமா இந்த ஆறு ஆலங்குளத்துல தெற்கு காவலம் ஒரு ஊரு சுடுகாடு இல்லாம இருக்கு ஒரு ஊர் காலமா நினைச்சு பாருங்க அப்படி எவ்வளவு மக்களுக்கு இந்த மண்ணில் மாவட்டத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சிக்கல் இருக்கு அப்ப எவ்வளவு சிக்கல் ஐம்பது வருஷம் கொடுத்த பிறகு திமுக தான் ஜெயிக்கும் அதிமுக தான் ஜெயிக்கும்னா

நான் உனக்குற அளவுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு யார் யாருன்னு மக்கள் முடிவு செய்யற இடத்திற்கு நான் வரணும் சொல்லிட்டு போன தம்பி என் அண்ணன் முதலமைச்சரு ஒரு வண்டிங்க இருந்து போட்டோம் என்னை கேள்ற வீட்டுல வந்து காடு வெட்டி வேலை நீதான் சொல்லிட்டு போனேன்

அவ்வளவு சீக்கிரம் அமைச்சரா என்ன குடும்ப போறாரு அப்படின்னு அவங்களே கேக்குறாங்க பதினோரு மணிக்கு முதலமைச்சர் ஆசைரா பதினொன்றரைக்கு மள்ள மண்ணை அள்ளலாம் என்று சொல்லுகிற கட்சி வேணுமா இந்த மண்ணில் நாங்கள் முதலமைச்சர் ஆன பிறகு ஒரு குடி மண்ணை கூட அள்ள விட மாட்டோம் என்று சொல்லுகிற கட்சி இந்த மண்ணுக்கு தலைமை இருக்க வேண்டுமா என்பதை நாம் சிந்தித்து பாருங்க நான் நிக்கிறாங்க பாருங்க அண்ணன் தம்பி நாம அவன்கிட்ட கேட்கிறேன் நீங்க யோகாதீங்க யோகாதீங்க வந்து இருந்துட்டாங்க அந்தமேலாம் அதுக்கு தயாராயிட்டான் சுத்தி வேடிக்கை பாக்க நிக்கிறீங்க இல்ல

ஏதாவது ஒரு தலைப்புல பேசிக்கிட்டே இருக்காரு இங்க மண்ணு பிரச்சனை பேசுவோம் இந்த பாருங்க திமுக இன்னைக்கு மாறுதட்டு அரிட்டாப்பட்டியில தங்கம் சுரங்க எடுக்க வந்தாங்களா அதை நாங்க தான் தடுத்து நிறுத்திட்டோம் பாராட்டு விழா யாரு அமைச்சர் மூர்த்தி தலைமையில அரிட்டாப்பட்டியில பாராட்டு விழா அதான் சகோதர துறைமுருகம் மாதிரி கேட்கிறோம் என்ன அரிட்டாப்பட்டியில சுரங்கத்தை தடுத்து நிறுத்திங்களே அப்ப தென்காசிலையும் இங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில இருக்கிற மலைகளை கொடுக்கிறாங்களே அதையும் தடுத்து நிறுத்தல அதுல சுரங்கம் இருக்குன்னு யாரும் சொல்லல

மண்ணாலதான் எங்க பழப்பு விடுங்க கல்லாலதான் எங்க பழப்பு அப்படி வண்டி வண்டியா வண்டி வண்டியா உண்மையில இந்த மண்ணை மக்கள் நினைக்கிற விவசாய குடி மக்கள் காலையில இருந்து சேத்துல காலை வச்சுட்டு அப்புறம் மத்தியான சோத்துக்கு தான் வெளியே வந்து நிக்கிறான் அவன் செல்வமே இல்லடா அவன்கிட்ட பேர்லையும் செல்வம் இல்ல வீட்லயும் செல்வம் இல்லடா அவன் சேத்துல கால் வச்சாதான் நாம சோத்துல கை வைக்க முடியும் அளவுக்கு விவசாய பெருமக்கள் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் இன்னைக்கு கடன்காரங்களா வாங்கின கடியை வாங்கின காசு கடனுக்கு வட்டி கட்ட முடியாம தூக்கப்பட்டு சாகுறான் எல்லாருக்கும் சோறு வர்றவன் கடவுள் அந்த கடவுளான விவசாயி வாங்கி கடனம் கட்ட முடியல நாலு லாரி பத்து லாரி வச்சிருக்கேன் அதுக்கு மேல சொல்லிச்சுக்கிட்டு இருக்கான் செங்கல் இந்த லாரி வச்சிருக்க பெருமக்கள் எல்லாம் யோசிச்சுங்க ஆடியோக்கு பத்தாயிரம் ரூபா எதுக்கு தமிழ்நாட்டு லாரியில வண்டி ஏற்ற மாட்டாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் அதே கேரளா சொல்லு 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 அவ்வளவுதான் முடிச்சு இல்ல நம்மால ஜி ஜி என்ன ஜி ஜி என்ன இங்க இங்க குழந்தைகிட்டு யாரு நம்மால இருந்து என்னைக்கு வேற அப்படி யோசிப்பாருங்க மாற்றத்தை கொண்டு வரணும்னா நாம் நினைப்பதை சரியா தொடர்ச்சியா மனசுல நினைச்சிகிட்டே இருக்கணும் அதனால கட்டாயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வர கோபம் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த கோபத்தை தீக்கிறது தான் அத்து வருஷம் படி தேர்தல் ஒண்ணு வைக்கலாம் அப்ப நீங்க யாருக்கு வாக்கு சொந்தறீங்களோ அது வேறதான் வந்து உங்கள உட்கார் அப்படி ஒரு வாத்தத்தை இந்த மண்ணுல தமிழ்நாடு முழுக்க தினந்தோடு என் அண்ணன் பேசிக்கிட்டே இருந்தோம் ஒவ்வொரு இடம்தான்

வேற வழி எல்லாம் எல்லாத்தையும் சதிச்சு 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 அப்புறம் பேசிட்டு அப்புறம் கல்யாணம் இருக்கு அதுக்கு இருக்கு இதுக்கு வர இருக்கு யாராவது ஒரு தலைவர் அஞ்சு வருஷத்துல ஒரு மாசத்துல இப்படி நிறைய காட்ட முடியுமா ஒருத்தரம் நேரம் காட்ட முடியுமா காட்ட முடியுமா அப்படி ஒரு தலைவருக்கான சொல்லல தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க போயிட்டு அடிச்சு விடுவாரு கட்டி விடுவார் சொல்லுவாங்கடா எந்த கட்சியா சொல்லுவாங்களா இல்ல மாற்று தலைவர்ல நாங்க ஏகவசரம் பேசணும்னு வச்சுக்கங்க உடனே அனுப்பிடுவாரு ராத்திரி உன்ன இது பேசுதான் வச்சுனா எவ்வளவு கருத்து இருக்கு அதெல்லாம் பேசாம அவர் போய் என்ன நீ வாப்போன்னு பேசி நீ ஓ வயசு அவர் வயசு அப்படி எந்த தலைவனா அப்படி கேட்பாங்களா எந்த கட்சி தலைவர் அப்படி பேசு அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு மற்ற தலைவனா வாடா போடான்னு சொல்லிட்டா போதும் பதவி உயர்வு அவங்க பது சென்ன ஆட்டம் என்ன அப்படிதான் இருக்குது எவன் கொள்கை பேசலாம் கட்சியோட குறிக்கோள் பேசலாம் அதனால மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த மலை இந்த மண்ணு இல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் நிலங்களையும் வளங்களையும் காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழ்